Hi friends and family, welcome to A K family. So இன்றைக்கி என்ன Video அப்படின்னா, ஒரு சூப்பரான பிரண்டை சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை எங்களுக்கு ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். பட் இதை பார்த்தோன்னே எனக்கு வந்து கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சு. என்னென்னா அங்கே ஊர்லெல்லாம் வந்து அதை என்னென்னு கூட திரும்பி பார்க்கல. பட் இங்கே யூகேலெல்லாம் வந்து இது ரொம்ப அபூர்வமான பொருளாக பார்க்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம் பாருங்கள். ஸோ அதுக்கு தான் வந்து ஒரு Tips என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அனுபவிச்சு தான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, எங்கள் அனுபவத்தில் சொல்கிறது மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பொருட்கள்லாம் ஊரில் ஈஸியாக கிடைக்கிது இல்லையா? ஸோ அதை அடிக்கடி வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து நிறைய Health பெனிஃபிட் இருக்குது. இது வந்து நமக்கு அந்த ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, இடுப்பு வலி, எலும்பு பெயின், அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதனால் கிடைக்கும்போது சாப்பிட்டுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ வந்து நாங்கள் வருத்தப்படுறோம் இல்லையா, வீட்டை சுற்றி இருக்கும் இதெல்லாம் பிரண்டையெல்லாம். அதை நாங்கள் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சாப்பிட்டேனானே எனக்கு சன் எனக்கு தெரியும், எனக்கு ஞாபகம், எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சாப்பிட்டது இல்லை, ஷுவராக சொல்லலாம். ஏன்னா செய்கிறதே கிடையாது. பட் இப்போல்லாம் வந்து பாருங்கள், இதை இதை வாங்கிட்டு வந்து அதுவும் இதெல்லாம் வந்து குப்பையில் தூக்கி போடுவோம் நம்ம. அப்படியே நம்ம ஊரில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அந்த கொழுந்து அந்த பகுதி தான் எடுத்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இதெல்லாம் குப்பையில் தூக்கி போடுறது. இது அரை கிலோ எவ்வளோ தெரியுமா? நம்ம ஊர் காசுக்கு அஞ்சு ஐநூறுரூவா. இது இப்போ நான் இங்கே காமிச்சிருக்கிறது அரை கிலோ பிரண்டை, அது வந்து ஐநூறுரூவா. அதை காசு கொடுத்து வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுக்காக சரி செஞ்சு தான் ஆகணும். நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செய்கிறேன். பட் ரிசல்ட் எப்படி வந்ததுன்னு லாஸ்ட்டில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து சில பேர் சொல்லுவாங்க, கையில் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலே அந்த அரிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி கிடையாது. எண்ணெய் தேய்ச்சாலும் அந்த நமநமப்பு தான் இருக்கும். ஸோ அதுக்கு பெட்டர் புதுசாக செய்கிறவங்க, க்ளீன் பண்ணுறவங்க வந்து கையில் க்ளோஸ் போட்டுக்கிறது நல்லது. நான் இப்போ ரெண்டையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்காக தான் ஒரு கையில் வந்து க்ளவுஸ் போட்டிருக்கேன், ஒரு கையில் சரி கத்தி தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால அதில் வந்து நல்லெண்ணெய் கையில் தேய்ச்சிக்கிட்டேன். பட் இருந்தாலும் அந்த விரலில் வந்து அதை பிடிக்கும்போது அந்த லைட்டாக அந்த நமநமப்பு வந்து இருந்துச்சு தான். பட் க்ளவுஸ் போட்ட கையில் வந்து அது சேஃபு. ஸோ பெட்டர் ரெண்டு கையிலையுமே க்ளவுஸ் இருந்ததுன்னா க்ளவுஸ் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் பாலித்தீன் கவர் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை கையில் கவர் பண்ணிவிட்டு கூட நம்ம க்ளீன் பண்ணலாம் இதை. ஸோ இதை வந்து ஸ்டார்டிங்கில் க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. பட் அந்த ட்ரிக்ஸை கண்டுபிடிச்சோம் அப்படின்னோடனே பட் குயிக்காக பண்ணிட்டேன் அது. புதுசாக செய்கிறவங்களுக்கு என்ன Tips அப்படின்னு சொன்னால், இதை நீங்கள் செய் செய்கிறீங்க அப்படின்னா சட்னி வைக்கவோ இல்லை லஞ்சுக்கோ ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராகவே இந்த க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் இது புதுசாக வந்து க்ளீன் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதை டைமிங்கில் செய்ய முடியாது நமக்கு சாப்பாடு. ஸோ அதனால் இல்லைன்னா முத நாளே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இதில் வந்து மெயினாக எப்படி க்ளீன் பண்ணுறதுனா, ஃபஸ்ட்டு அந்த குட்டி குட்டி பார்ட்டாக உள்ளதெல்லாம் ஃபஸ்ட்டு தனித்தனியாக பிச்சு போட்டுக்கிட்டேன். பிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கத்தியை வச்சு அந்த நாலு கார்னர்லேயும் அந்த நரம்பு இருக்கும், அதை ஃபுல்லாக எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சட்னி அரைக்கும் போது நரம்பு நரம்பாக வராது. நான் கூட நினச்சேன் இது ரொம்ப முத்தின முத்தின பிரண்டை மாதிரி இருக்குது, ஸோ அதனால் ரொம்ப அரைச்சோம்னா நாராக வரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் நான் அந்த நாரெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுனால கம்ப்ளீட்டாக வந்து நாரே இல்லை சுத்தமாக அந்த பிரண்டையில். ஸோ இது எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து அதை க எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்து அந்த பிளேட்டில் வச்சுட்டேன். இப்போ வந்து அதுக்குள்ள வத அதை பிரண்டையோடு சேர்த்து நம்ம வதக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயம், என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ அதனால் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் அது கூட வந்து கொஞ்சமாக உளுந்தும் கடலைப்பருப்பும் வந்து சேர்த்துக்க போகிறோம். இது ஃபுல்லாக வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் வந்து சேர்த்துக்க போகிறோம், வதக்கிறதுக்கும் சரி தாளிக்கிறதுக்கும் சரி, ஏன்னா தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ எடுத்து வச்ச பொருள் எல்லாமே வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஸோ அடுப்பில் வந்து இப்போ எண்ணெய் சட்டி வச்சு சட்டி காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நிறைய இப்போ எவ்வளோ பிரண்டை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட குறைச்சி ஊற்றிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஃபுல்லாக பிரண்டையை வந்து நல்லா வதக்கி எடுக்க முடியும். ஸோ இப்போ நான் கொஞ்சம் அதிகமாகவே வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டை வந்து நல்லா அந்த கலர் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கணும். அந்த கலர் மாதிரி அந்த க்ரீன் கலர் வந்து அப்படியே மாறி ஒரு மாதிரி எல்லோவாக மாறும். ஸோ அது four to five minutes compulsory வந்து நம்ம வதக்கி எடுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அப்புறம் சாப்பிடும்போது அரிக்கும். ஸோ அதனால் எண்ணெயில் நல்லா வதக்கிக்குவோம். ஃபஸ்ட்டு பிரண்டையை நல்லா வதக்கி அதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். பிரண்டையை எடுத்ததுக்கப்புறம் அதே எண்ணெயில் அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுந்தும் கடலைப்பருப்பும் போட்டு நல்லா அது நிறம் மாறினதுக்கப்புறமா மீதி இருக்க பொருட்களை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒன் பை ஒன்னாக அப்படியே போட்டுக்கலாம். வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அதில் வெங்காயமும் புளியையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இது வதக்கி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி தனியாக வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பிரண்டை, அதையும் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஒன்றா போட்டு வதக்கி எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஆக்சுவலாக வந்து இந்த பிரண்டை கூட சேர்த்து வதக்கும்போது தேங்காவும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். நான் இப்போ வந்து தேங்காய் சேர்க்கலை இன்றைக்கி. ஏன் அப்படின்னு சொன்னால் இதுவே கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இன்னும் தேங்காய் சேர்த்தோம்னா அதில் கொஞ்சம் சட்னி அதிகமாகிடும், அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து தேங்காய் சேர்க்கலை. ஸோ தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கிட்டோம், வதக்கி அரைச்சோம் அப்படின்னாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஆற வச்சுருந்தது மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், இதில் வந்து அந்த நாராகவே இல்லை பாருங்கள் சுத்தமாக.
ஸோ நான் கூட யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் தான் பண்ணியிருக்கேன், இதுக்கு முன்னாடி பண்ண அனுபவம்லாம் கிடையாது. பட் ஃபஸ்ட் டைம் பண்ணதே வந்து ரொம்ப சூப்பராக வந்தது. இதுக்கு ஒரு தாளிப்பு இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டியாச்சு. ஸோ அவ்வளோதான், சூப்பராக பிரண்டை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம எப்பொழுதும் இந்த மாதிரி துவையல் இலைகளை வச்சு அரைக்கும்போது கொஞ்சம் புளி அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதோட கசப்பு தன்மையோ இதுவோ இருக்காது. ஸோ அதனால் இது சூப்பராக இருந்தது. இப்போ சுட சுட இட்லி செஞ்சு அதோட இந்த பிரண்டை சட்னியை வச்சு சூப்பராக இன்றைக்கி காலை டிஃபனை முடிச்சாச்சு. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இல்லை இதை விட இன்னும் நல்ல மெத்தடஸ் இருந்தது அப்படின்னா கூட கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இப்படி எப்படி இருந்தது சட்னி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். So thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து Video பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.